வணக்கம் அன்பு சொந்தங்களே. நோர்வேயில் முதல் தர தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து நான் குகன் யோகராஜா. நேர்களே, மீண்டும் ஒரு நிகழ்வோடை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்வோடை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கும் ஆளுமை ஊடகவியலாளராகவும் எழுத்தாளராகவும் கருத்துரையாளராகவும் அவதானிப்பாளராகவும் பன்முகத்தன்மை கொண்ட திருமிகு வேல் தர்மா அவர்கள். வாருங்கள், வரவேற்கிறோம். வணக்கம் திரு வேல் தர்மா அவர்களே.
என் அன்பு வணக்கம்.
வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நிகழ்வோடை நிகழ்ச்சியினூடாக உங்களை நாங்கள் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த இடைப்பட்ட காலத்திலே எவ்வளவோ விடயங்கள் உலகத்திலே நடந்து இருக்கின்றன. இன்று பேசுபொருளாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களிலே ஒரு விடயத்தை நாங்கள் பேசலாம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்றதன் பின் சிக்கலான கருத்துக்களை அவர் வெளியிட்டு வருகின்றார். உலக அமைதியின்மைக்கு அது ஒரு காரணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், டென்மார்க்கினுடைய ஆளுமைக்கு கீழ் இருக்கக்கூடிய கிரீன்லாந்து தீவை அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டும், இல்லையேல் தான் இராணுவ பலத்தை பாவித்து டென்மார்க்கிடமிருந்து அதை பலோத்காரமாக அமெரிக்காவினுடைய சொத்தாக ஆக்கி விடுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அப்படி கருத்துப்பட சில பதிவுகளை வெளியிட்டிருந்தார். அதேபோல் கனடா தொடர்பாகவும் பனாமா கால்வாய் தொடர்பாகவும் இப்பொழுது சமீபத்திலே காஸா தொடர்பாகவும் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட வேண்டிய காரணம் என்ன, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன என்பதை ஒரு அவதானிப்பாளராக திரு வேல் தர்மா அவர்களுடைய கருத்திலே ஆய்விலே கேட்க ஆவலாக இருக்கிறோம். சொல்லுங்கள், இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் டொனால்ட் ட்ரம்புக்கு தேவையா, அதன் பின்னணியிலே இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்கின்ற விடயங்கள் இருக்கின்றன. அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
இரண்டாம் உலகப் போர் முடிந்ததன் பின்னர் மீண்டும் ஒரு பெரிய போர், பெரிய அழிவு நடக்கக்கூடாது என்பதற்காக சில உலக ஒழுங்கு என்ற போர்வையில சில சில ஏற்பாடுகளை செய்தார்கள். மீண்டும் ஒரு போர் வராமல் இருப்பதற்காக அதை உலக ஒழுங்கு என்று சொல்கின்றார்கள். மற்ற வேறு சிலர் அதை லிபரல் இன்டர்நேஷனல் ஆர்டர் என்று சொல்வார்கள். அது வந்து தாராண்மைவாதிகள் கொண்டு உருவாக்கப்பட்டது என்று உலகத்தில் இன்னும் ஒரு போர் வரக்கூடாது என்பதற்காக ஒரு நாட்டை இன்னொரு நாடு மதிக்க வேண்டும், அதனுடைய இறைமையை மதிக்க வேண்டும் போன்றவை இருக்கின்றன. மற்றது ஒரு ஒரு உலக உலகமெங்கும் ஒரு சுதந்திரமான வர்த்தகம் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அதை அதை இன்டர்நேஷனல் ட்ரேட் ஆர்டர் என்று கூட சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தான் பல அமைப்புகள் உருவாக்கப்பட்ட யுனைடெட் ஐக்கிய நாடுகள் சபையும் அதனுடைய இதர அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், மற்றது யுனெஸ்கோ போன்ற பல அமைப்புகள் உருவாக்கப்பட்டதுடன் வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் உலக வர்த்தக சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. இப்ப இதை இந்த உலக ஒழுங்கு இருப்பது வந்து இந்த உலக ஒழுங்கை அடிப்படையாக வைத்துத்தான் அமெரிக்கா தனக்கு சாதகமாக தன்னுடைய பொருளாதாரத்தை உலகமெங்கும் சந்தைப்படுத்துவதன் மூலமும் உலகிலிருந்து மலிவு விலைக்கு மூலப்பொருட்களை பெறு பெறுவதன் மூலமும் அது ஒரு பெரிய நாடாக வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு முதன்மை நாடாக வளர்ந்து வளர்ந்து விட்டது. இப்போது அதையே பாவித்து சீனாவும் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, வேறு பல நாடுகளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப அமெரிக்காவை வந்து ஒரு டிக்ளைனிங் பவர்னு சொல்வார்கள். மொத்த தேசிய உற்பத்தியில மொத்த உலக உற்பத்தியில உலகத்துடைய மொத்த உற்பத்தியில மூன்று ரெண்டு பங்கு இரண்டாம் உலக போருக்கு பின்னர் அமெரிக்காவினுடையதாக இருந்தது. தற்போது இது இருபத்தி ஐந்துக்கு குறைவாக குறைந்து விட்டது. அப்ப இந்த இந்த இதை இதை சொல்கிறார்கள் America is a declining power. America வந்து ஒரு தேய்ந்து கொண்டிருக்கின்ற அல்லது குறுகி குறுகி கொண்டிருக்கின்ற வல்லரசு என்று. அந்த அந்த உலக ஒழுங்கு வந்து மதித்து நடந்து நடந்தால் அமெரிக்கா தொடர்ச்சியாக முன்னேற முடியாது. இப்ப வேறு வேறு நிலைகளை பலவற்றை அவர்கள் அவர்கள் வந்து ஒரு தான் தோன்றித்தனமான முடிவுகளை எடுத்து ஒரு அபக அப மீண்டும் ஒரு நில நில அபகரிப்பு செய்வது தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அப்ப தங்களுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா இணைய வேண்டும், பனாமா கால்வாயை தங்கள் தாங்கள் தாங்கள் தங்கள் வசமாக்குவோம், கிரீன்லாந்து என்ற ஒரு ஒரு பிரதேசம் அதை வந்து அமெரி தங்கள் தாங்கள் கைப்பற்றுவோம், தங்களிடம் தங்களிடம் தர வேண்டும் அல்லது பறிப்போம், அதெல்லாம் சொல்லி இது இவையாவும் அமெரிக்க அதிபராக தே தேர்ந்தெடுக்க முன்னம் ட்ரம்ப் சொல்லி வந்தவர். தேர்தல் முடிந்த பின்பு மேலதிகமாக முண்டை சேர்த்து கொண்டு சேர்த்து கொண்டார். நாங்கள் காசா நிலப்பரப்பையும் நம்முடன் இணைத்துக் கொள்வோம் என்று.
இல்லை, இடை இடை இடையிலே ஒரு குறுக்கீடு இடையில இடையிலே ஒரு குறுக்கீடு மன்னிக்க வேண்டும் திரு வேல்தர்மா அவர்களே.
நாங்கள் அதை
இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே, உலகம் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இவ்வாறு கண்டம் தாண்டி பல மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பிரதேசங்களை அமெரிக்கா தன்னுடைய மாநிலங்களிலே ஒன்றாக உதாரணத்திற்கு ஆக்க முடியும் என்று வேல்தர்மா நம்புகின்றீர்கள். அதற்கான சூழ்நிலைகள் இருக்குமா? இது ஒரு ஆக்கிரமிப்பாக பார்க்கப்பட முடியாததா?
இப்ப கிரீன்லாந்து மக்கள் சொல் அதை அதை சொல்றது இது வந்து அப்பட்டமான சட்ட விரோதம், பன்னாட்டு சட்டங்களுக்கு விரோதமான ஒன்று. இது ஒரு குற்றமான குற்றச்செயல். அப்படி சொல்லுவதே, நாங்கள் இணைத்துக் கொள்வோம் என்று சொல்வதே ஒரு குற்றச்செயல் என்பதுதான் கருத்தாக. இப்ப இந்த தற்போதுள்ள சூழல்ல அப்படி ஒன்று செய்வது இலகுவாக செய்ய முடியாது. அப்ப ஒவ்வொன்றுக்கும் வேறு வேறு காரணங்கள் இருக்கு. இப்ப பனாமா கால்வாயை எடுத்தோம் என்று சொன்னால் பனாமா கால்வாயை வெட்டி அமெரிக்கா தான் வெட்டியது. அது தனக்கு சொந்தமாக வைத்துக் கொண்டு அங்கு தங்களுடைய படை நிறைய வைத்துக் கொண்டு அதனூடாக போகின்ற கப்பல்களும் அமெரிக்கா தான் கட்டணங்களை வசூலித்துக் கொண்டு வந்தது. இதுக்கு பனாமாவில் இளைஞர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்னர் ஜிம்மி கார்ட்டர் அவர் வந்து அந்த உலக அரங்கில் அமெரிக்காவுடைய இமேஜ், அந்த பிம்பம் வந்து பாதிப்படைந்து கொண்டு போகின்றது என்றபடியால் அந்த பனாமா மக்களுடைய எதிர்ப்பை கருத்தில் கொண்டு பனாமாவுக்கு ஒரு டாலருக்கு விற்பனை செய்துவிட்டு அங்கிருந்து வெளியேறிவிட்டார். அப்ப ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த பனாமா கால்வாய் கொடுக்கப்பட்டது.
ஆனா அந்த பனமா கால்வாயில சீனா துறைமுகங்களை அமைத்து அதனுடைய இரண்டு முனைகளிலும் துறைமுகங்கள், ஒரு முனை வந்து அட்லாண்டிக் கடல்ல, மறுமுனை வந்து பசிபிக் கடல் கடல்லையும் இருக்குது. அப்ப ரெண்டு பெரிய கடல்கள் இணைப்பதற்காக தான் அந்த கால்வாய் வெட்டப்பட்டது. இரண்டிலும் இரண்டு பெரிய துறைமுகங்களை சீனா அமைத்து அதுல அந்த கண்டெ அந்த கண்டெய்னர் என்று சொல்லுவோம், பெரிய அந்த
கொள்கலன்கள்
கொள்கலன்கள் கொள்கலன்களை பலவற்றை வைத்து அதன் மூலம் சீனா வந்து லாபம் ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. அப்ப அதை துறை அந்த அபிவிருத்தி செய்வதற்கு உலகெங்கும் துறைமுகங்களை அபிவிருத்தி செய்வதென்றால் சீனா முன்னுக்கு நிற்கும். அது மட்டுமல்ல, பனாமாவுக்கு அண்மையாக ஒரு சிறிய தீவு மார்கரித்தா என்ற தீர்வையும் தீவையும் அமெரிக்க அதை பனாமாவிடம் வாங்கி அங்கும் துறைமுகங்களை அமைத்து வைத்திருக்கிறப்ப அமெரிக்காவுக்கு அண்மையில சீனா துறைமுகங்களை வைத்திருக்கின்றது. அதுல பாரிய கொள்கலன்கள் எல்லாம் இருக்கின்றது சீனாவுக்கு சீனாவுக்கு. அதற்குள் சீனா படைக்கலங்களை மறைத்து வைத்திருக்கலாம். ஒரு ஒரு ஏவுகணை செலுத்திய கூட ஒரு பெரிய ஒரு அந்த கொள்கலனுக்குள்ள மறைத்து வைத்திருக்கலாம். அதை வைத்து கொண்டு ஒரு போரண்டு வரும்போது சீனா வந்து அங்கிருந்து கொண்டே அமெரிக்காவுடைய கொல்லைப்புறத்தில் இருந்து கொண்டே அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்தலாம். இதே மாதிரி ஏற்கனவே சீனாவை சுற்ற வேற பல நிலையங்கள் அமெரிக்கா பகிரங்கமாக வைத்திருக்கின்றது. அப்ப அதற்கு அதனால் தான் பனாமா பனாமா கால்வாயை வந்து நாங்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ள போகிறோம்னு சொல்லிவிட்டோம். அப்ப பனாமா பனாமா வந்து ஓரளவுக்கு விட்டு கொடுப்பதற்கு முன் வந்து விட்டது தற்போது. அது உண்டு. இப்ப கனடாவை பொறுத்தவரையில அவர்கள் ஒரு ஒருபோதும் நான் நினைக்கிறேன் ஐம்பதாவது ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாநிலமாக இணைந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் சில அந்த அவர்களுடைய ட்ரம்பினுடைய வேண்டுதல்களுக்கு, அதாவது கோரிக்கைகளுக்கு அவர்கள் தலை சாய்ந்து தாங்கள் சில நடவடிக்கைகளை எடுப்பதாக சொல்லியுள்ளார்கள். அப்ப அங்கு ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. மற்றது இந்த
இல்லை, அது அது எந்த எந்த நடவடிக்கை கனடாவிடம் ட்ரம்ப் அவர்கள் வைக்கக்கூடிய நிபந்தனைகள் என்ன? அந்த நிபந்தனைகளுக்கு எந்த நிபந்தனைகளை கனடா சம்மதித்திருக்கிறது?
முதலாவது முதலாவது வந்து அந்த எல்லையில இந்த ட்ரக்ஸ், இந்த போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை கனடா தடுக்க வேண்டும். மெக்சிகோவும் அதுக்கு தடுப்பதற்கு சொல்லி பல படைகளை தன்னுடைய எல்லைக்கு அனுப்பிவிட்டது. கனடாவும் அதை செய்வோம் என்று சொல்லுகின்றது. கனடா அமெரிக்கா எல்லை வந்து புதிய போதிய பாதுகாப்புள்ள இல்லை உள்ள எல்லையாக இருந்ததில்லை. அப்ப அதனூடாக பல போதைப் பொருள் கடத்தல்கள் அதை பாவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப அதை தடுக்க வேண்டும். மற்றது கனடா பல பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்றது. அப்ப அவற்றிற்கெல்லாம் இந்த தங்கள் அந்த ட்ரேட் டெபிசிட் என்று சொல்லுகின்றார். அதாவது கனடாவுடைய ஏற்றுமதி வந்து குறைவாகவும் கனடா அமெரிக்காவிலிருந்து செய்கின்ற இறக்குமதி கனடா அமெரிக்கா செய்கின்ற இறக்குமதி குறைவாகவும் கனடா அமெரிக்காவுக்கு செய்கின்ற ஏற்றுமதி அதிகமாகவும் இருக்கிறது. அப்ப அதை சொல்வார் ட்ரேட் டெபிசிட் ட்ரேட் டெபிசிட் இந்த ட்ரேட் டெபிசிட்டை குறைக்க வேண்டும். அந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றாக்குறை அமெரிக்கா பொறுத்தவரை ஒரு பற்றாக்குறை, அதை நிவர்த்தி செய்வதற்கும் கனடா ஒரு அதற்குரிய பேச்சுவார்த்தை செய்வதற்கும் உடன்பட்டுள்ளது. ஆனால் இந்த கிரீன்லாண்டை பொறுத்தவரையில் கிரீன் வட வட ஆர்டிக் சமுத்திரம் என்று சொல்லப்படுகின்ற அது பனி பனிகளால் நிறைந்த ஒரு சமுத்திரம். அது உலக வெப்பமயமாதலால் அங்கு ஒரு நீர் ஒரு நீண்ட ஒரு நீர்ப்பாதை ஒன்று அங்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. இப்ப வருங்காலத்தில் அதனூடாக கடற்போக்குவரத்து செய்யலாம், அது ஒன்று. அந்த அதை அது கிட்டத்தட்ட எப்படி ஒரு காலத்துல மத்திய தரைக்கடல் ஆசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையிலான போக்குவரத்துக்கு முக்கியத்துவமாக இருந்து தற்போது பல பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் அந்த மத்திய தரைக்கடல்ல தங்களுடைய படைக்கல படைத்தளங்களை வைத்திருக்கின்றன. அதே போல இந்த ஆர்டிக் சமுத்திரம் வருங்காலத்துல வட வட ஐரோப்பாவுக்கும் வட ஆசியாவுக்கும் இடையிலான மிக குறுகிய ஒரு போக்குவரத்து கடற்போக்குவரத்து பாதையாக அமைய போகின்றது. இப்போ அதுல பெரும் பகுதி ரஷ்யாவின் கையில தான் இருக்கின்றது. அமெரி அமெரிக்காவின் கையில அந்த அலாஸ்கா மாநிலம் அந்த அந்த பகுதியில் இருப்பது அதில் அதோடம் இருக்கின்றது. வேறு பல நாடுகள், இப்போ நோர்வேக்கு கூட பெரிய ஒரு பிடி அந்த அந்த அதிலே இருக்கு. என்ன சொன்னா அந்த ஒரு கடற்கரை கடற்கரையில இருந்து பன்னிரண்டு கடல் மைல்கள் வந்து அந்த நாட்டினுடைய இறைமைக்குட்பட்டது. இருநூறு மைல் இருநூறு கடல் மைல் வேறு அதனுடைய பொருளாதார வலயத்துக்கு உட்பட்டது. ஒரு நாட்டினுடைய கட கடற்கரையிலிருந்து பன்னிரெண்டு மைல் வரை அதனுடைய இறைமைக்கு உட்பட்டது. அதற்குடைய அதற்கு அந்த பரப்பு கடற்பரப்புக்குள்ள யாராவது போவதாயின் அந்த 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 குறிப்பிட்ட நாட்டினுடைய அனுமதி பெற்றுத்தான் போவோம். கப்பலோ விமானமோ போவதாயின் அதனுடைய நாட்டினுடைய அனுமதியை பெற்றுத்தான் போக வேண்டும். இருநூறு மைல்களுக்கு ஏதாவது கனிம வளங்கள் இருந்தால் அது அந்த நாட்டுக்கு சொந்தம். அப்ப இந்த வட வட துருவம் என்று சொல்லப்படுகின்ற ஆர்க்டிக் சமுத்திரத்தை கடல்ல பெருமளவு கனிம வளங்கள் இருக்கின்றன. மற்றது கடல் உணவும் இருக்கின்றது. மற்றது இல்ல போ சிறந்த ஒரு போக்குவரத்து பாதையாக அமையவிருக்கின்றது. அப்ப அதுல பெரும்பகுதி ரஷ்யாவுக்கு இருப்பதால் அப்ப அது அந்த கிரீன்லாண்டையும் அமெரிக்கா தன்னுடைய வசமாக்கினால் ஒரு பெரிய ஒரு பரப்பு வந்து அமெரிக்காவினுடைய இறைமைக்குட்பட்டதாகவும் பொருளாதார வலயத்துக்குட்பட்டதாகவும் வரும். அப்ப அது அங்க வந்து சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து செயற்படுவது அவர்களை சமாளிப்பதற்கு இவர்கள் ஒரு ஒரு பெரிய நிலப்பரப்பு தேவைப்படுகின்றது. கிரீன்லாந்து வந்து பார்க்க சின்ன பிரதேசமாக இருந்தாலும் அது நிலப்பரப்பில் ஒரு கனடாவிலும் பார்க்க பெரிய பிரதேசம் என்று சொல்லுகின்றார்கள். இப்ப இதே காரணத்துக்காகத்தான் அவர்கள் கனடாவும் தங்களுடைய ஒரு மாநிலமாக இணைய வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அப்ப அதெல்லாம் செய்து விட்டார். கனடா கனடாவும் அமெரிக்காவுடையது, அலாஸ்கா ஏற்கனவே அமெரிக்காவுடையது, அதோட கிரீன்லாண்டும் சேர்ந்து விட்டால் பெரிய ஒரு ஆர்டிக் நிலப்பரப்பில் பெரிய ஒரு கடற்பரப்பை தாங்கள் தங்கள் வசமாக்கலாம் என்ற ஐடியா, அந்த அந்த எண்ணத்துடன் தான் அவர்கள் அந்த நகர்வை செய்கின்றார்கள். ஆனால் இது வந்து எவ்வளவு தூரம் சரிவரும் என்று சொல்ல முடியாது. அடுத்ததான் நீங்கள் கேட்ட இந்த ஆஹ் காசா நிலப்பரப்பு, காசா நிலப்பரப்பில் வந்து அது வந்து மத்திய தரக்கடல்ல அது ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. இப்ப மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் அமெரிக்காவுக்கு முதலாவது நோக்கம் அங்குள்ள கிறிஸ்தவ வழிபாட்டு நிலையங்களை அந்த பாதுகாக்க வேண்டும். பெத்லகேம் மற்றது எருசலேம் போன்றவற்றை பாதுகாக்க வேண்டும். அங்கு இஸ்லாம் என கிறிஸ்தவர்களே இல்லை என்று சொல்ற அளவுக்கு, குறிப்பிடத்தக்க அளவுக்கு இல்லை என்று சொல்ற அளவுக்கு நிலைமை இருக்கின்ற போது இப்ப இஸ்ரேல் மூலமாகத்தான் அதை பாதுகாக்க வேண்டும். அப்ப அவர்களுடைய வழிபாட்டிடத்தை பா பாதுகாப்பதாக இருந்தால் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டும். இப்ப இஸ்ரேல் ஒரு இறைமை உள்ள நாடாகவும் பாதுகாப்பான நாடாகவும் இருக்க வேண்டும். அது அடுத்தது. அடுத்தது பெருமளவு எரிபொருள் வளமுள்ள பிரதேசம், அங்குள்ள எரிபொருள் விநியோகத்தை வந்து தங்கு தடை என்று நடப்பதற்கு அங்கு தங்களுக்கு கொண்டு ஒரு ஆதிக்கம் வேண்டும். மற்றது இந்த சுயஸ் கனல், இந்த புவிசார் அரசியல் கோட்பாட்டில இந்த கடல்சார் பாதை கோட்பாட்டு முன்வைத்த என்பவருடைய கொள்கை அது கருத்து வந்து இந்த சோக்கிங் பாயிண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற சோக் பாயிண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற கடல் நிலைகளை ஒரு வல்லரசு நாடு தன்னை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். இப்ப பனாமா கால்வாயும் ஒரு சோக்கிங் பாயிண்ட்ஸ், அது அந்த சொல்ல திருகு புள்ளி என்று இரண்டு பெரிய கடற்பரப்புகள் அதை ரெண்டை இணைக்கின்ற ஒரு சிறிய கடற்பரப்பு தான் சோக் பாயிண்ட்ஸ் என்று சொல்வார்கள். அப்ப நாங்கள் சொல்லுவோம் திருகு புள்ளிகள் என்று. இப்ப பனாமா கால்வாய் ஒரு சிறிய கடற்பரப்பு, ரெண்டு பெரிய சமுத்திரங்களை இணைக்கின்றது. இதே போல அரபிக்கடலையும் மத்திய தர கடலையும் இணைக்கின்றதெல்லாம் சுயஸ் கனல் இருக்கின்றது. இப்ப இந்த சுயஸ் கனல் ஏற்கனவே போதிய அந்த அதுக்குரிய அதனுடைய படப்போக்குவரத்தை சமாளிப்பதற்கு போதிய அளவு அகலமானதல்ல. இப்ப இரண்டு கப்பல்கள் எதிரே எதிரே வந்தால் ஒரு கப்பல் ஒரு கரையில போய் ஒதுங்கி நின்று மற்றதை விட வேண்டும். இப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு பெரிய கப்பல் போய் அதுக்குள்ள ஸ்டக் ஆகி போனதால போனதால பெரிய பிரச்சனை நடந்ததெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்ப இந்த அடிப்படையில இன்னொரு கால்வாயை வெட்ட வேண்டும், இஸ்ரேலுக்கூடாக வெட்ட வேண்டும். அது வந்து காசா நிலப்பரப்பு ஊடாகத்தான் போகும். இப்ப அந்த காசா நிலப்பரப்பை கைப்பற்றினா தான் அந்த இரண்டாவது கால்வாயை வெட்டலாம். அது வந்து பெரிய பொருளாதார நலன்களை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கொடுக்கும். அப்ப காசாவில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற திட்டத்தில் அது செய்யலாம். மற்றது அங்கு ஒரு பட அந்த காசா நிலப்பரப்பை தங்களுக்கு சொந்தமாக்கி அவர் அங்கும் தங்க தங்களுடைய படைநிலைகளை வைத்திருப்பதாகவும் இருக்கலாம். அப்ப இப்படிப்பட்ட காரணங்களுக்காகத்தான் ட்ரம்பினுடைய இந்த புதிய கொள்கை ஒரு தீவிரமானதாகவும் உலக நலன்களுக்கோ அல்லது உலக அந்த நீதி நியமங்களுக்கு மாறானதாகவும் இருக்கின்றது.
இல்லை, நீங்கள் சொல்லுகிறது அந்த விடயம் கொஞ்சம் அதிர்ச்சிகரமான விடயமாக இருக்கிறது. நீங்கள் காசாவை பற்றி சொல்லுகின்ற பொழுது கடந்த ஓரிரு வாரங்களாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை வெளியேற்றுவது என்கின்ற கருப்பொருளை சுற்றியே பேசிக் கொண்டிருக்கின்றன. இன்று நான் இங்கே நோர்வீஜிய ஊடகங்களிலே ஒரு செய்தி பார்த்தேன். இஸ்ரேல் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை நோர்வே உள்ளிட்ட நாடுகள் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர் சொல்லுகின்ற காரணம், காசா பரப்பிலே இஸ்ரேல் பாலஸ்தீனியர்கள் மீது மனிதாபிமானத்தை மீறிய தாக்குதல்களை தொடுக்கிறது என்று குற்றம் சாட்டிய நாடுகள் காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்களை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நோர்வே அதற்கு உடனடியாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இவ்வாறு ஒரு மக்களை அவர்கள் வாழுகின்ற பிரதேசத்திலிருந்து பலவந்தமாக வெளியேறச் செய்வது என்பது அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்ற செயல் என்பதால் தாங்கள் அதற்கு உடன்படப் போவதில்லை நோர்வே உடனடியாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே நீங்கள் சொல்வதை போல டொனால்ட் ட்ரம்ப் காசாவிலே மக்களை வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நிலக்கண்ணி வெடிகளை தான் முதன் முதலிலே அகற்றி அந்த இடத்தை பாதுகாப்பான பிரதேசமாக மாற்றப் போகின்றேன் என்று ஒரு இடத்துல சொல்லியிருந்தார் என்று சென்ற வாரம் ஒரு தகவல் பார்த்தேன். ஆனால் உலக நாடுகள் இந்த விடயத்தை எவ்வாறு பார்க்கும் திரு வேல் தர்மா அவர்கள்? அதாவது காசா என்பது ஒரு எப்பொழுதுமே சர்ச்சைக்குரிய ஒரு பிரதேசமாக இருந்து வருகிறது. இரண்டு பகுதியினரும் உரிமை கோருகின்றார்கள். இந்த வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய, அங்கே பரம்பரை பரம்பரையாக காலம் காலமாக வாழ்ந்து வந்த மக்களை பலவந்தமாக வெளியேற வைப்பது என்பதை உலக நாடுகள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகின்றன, எவ்வாறு பார்க்க போகிறது, அனுமதித்துக் கொண்டிருக்க போகின்றனவா அல்லது சர்வதேச நியமனங்களின்படி இந்த விடயத்தை தடுப்பதற்கான முயற்சிகளை விடுமா? உங்களுடைய அனுமானத்தில் எவ்வாறு இருக்கின்றது? அது முடியுமா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது.
முதலாவது அவர்கள் இஸ்ரேலி இஸ்ரேலியர்கள் முதலில் எகிப்தையும் மற்ற சில அரபு நாடுகளையும் பலஸ்தீன மக்களை, அதாவது காசா நிலப்பரப்பில் வாழ்கின்ற மக்களை நிரந்தரமாக உங்களுடைய நாடுகளுக்கு நாடுகள் குடியேற அனுமதியுங்கள் அல்லது தற்காலிகமாக குடியேற அனுமதியுங்கள் என்று கூட கேட்டிருந்தார்கள். அதுக்கு அந்த அரபு நாடுகள் எல்லாமே மறுப்பு தெரிவித்து விட்டன. அது அது ஒரு புறம் ஒன்று. அப்புறம் அதை தொடர்ந்து தற்போது எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளையும் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் வந்து இந்த பலஸ்தீனியர்களை உங்கள் நாட்டுக்குள் செல்ல அனுமதியுங்கள் என்று. நீங்கள் தானே அவர்களுக்காக பேச, நீங்கள் அவருக்காக பேசினதற்காக அவரை தத்தெடுக்க வேண்டும் என்று இல்லை. ஒரு பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு யாராவது அடித்தால் பக்கத்து வீட்டு பிள்ளை அடிக்காத என்று சொல்ல அதுக்கு அந்த பிள்ளையை போய் நாங்கள் தத்தெடுக்க முடியாது. அது எந்த ஒரு இப்ப இதை அமெரிக்கா மட்டும்தான் ஆதரிக்கிறது, வேறு எந்த ஒரு நாடும் ஆதரிக்கவில்லை. ஏற்கனவே நமக்கு தெரியும், இரண்டு ஒஸ்லோ உடன்படிக்கைகள், ரெண்டு உடன்படிக்கையும் ஒஸ்லோவில் செய்ததெல்லாம் எகிப்திலும் வாஷிங்டன்லாம் செய்தார்கள். அந்த உடன்படிக்கையின்படி ஈரரசு தீர்வு ஒன்று ஒன்றை முன்வைத்தார்கள். இப்ப அந்த ஈரரசு தீர்வு அடிப்படையில எங்களுக்கு இது வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். பலஸ்தீ அங்கு இரண்டு அரசுகள் அமைய வேண்டும் என்று சொல்லி சொல்லித்தான் அந்த உடன்படிக்கை செய்யப்பட்டது. பல விட்டுக் கொடுப்புகளை பலஸ்தீனியர்கள் செய்தார்கள். அவர்களும் படைக்கலங்களை எல்லாம் கைவிட்டு தங்களுடைய சட்டங்களையே கைவிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த ஈரரசு தீர்வு யாராலும் இப்போது முன்னெடுக்கப்படவில்லை. கடைசியாக அதை பற்றி பேசியவர் பில் கிளின்டன் அவர்கள். அது அதற்கு பழிவாங்கும் முகமாக அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையுடைய விஷயம் எல்லாம் கிளறை கொண்டு வந்து பகிரங்கப்படுத்தி அவரை மானபங்கப்படுத்தி விட்டார்கள். அப்ப அதற்கு பின்பு எந்த ஒரு அமெரிக்க குடியரசுத் தலைவரும் ஈரரசு தீர்வை பற்றி கதைக்க மாட்டார்கள். ட்ரம்பும் ஆரம்ப கட்டத்துல அந்த ஈரரசு தீர் தீர்வு எடுக்க வேண்டும் என்ற மாதிரி ட்ரம்ப் சொன்ன அவருடைய மருமகன் சொல்லி சொல்லியிருக்கிறார். அவருடைய மருமகன் ஒரு யூதர். அவர்தான் ஒரு ட்ரம்புடைய முதலாவது ஆட்சி காலத்துல அந்த பலஸ்தீனத்திலே மத்திய கிழக்குல சில பேச்சுவார்த்தைகளை அவர் அவர் ஈடுபட்டிருந்தார். இப்ப தற்போது அந்த ஈரரசு தீர்வு என்பதே இல்லை இல்லை நீங்கள் உங்கள் இல்லத்திலிருந்தே எல்லாரும் வழிகிட்டு உங்கள் போய்விடுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப இது இது வந்து அரபு நாடுகள் மத்தியில அரபு ஆட்சியாளர்களை சில வேளை இவர்கள் அமெரிக்காவுக்கு பயந்தோ அல்லது இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுடன் பிரச்சனை வேண்டாம் என்றோ அடங்கியிருக்கலாம். ஆனால் அரபு மக்கள் மிக மிக கொதித்தெழுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் உருவான போது நடந்த போரில் ஏழு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏழு லட்சமோ ஏழு மில்லியனோ சரியா தெரியவில்லை மக்கள் பலஸ்தீனியர் தங்களுடைய இல்லத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அவர்கள் இன்று வரை மீள மீள குடியேற்றவில்லை. அப்ப அங்கிருந்து வெளியேறி த போனவர்கள் மீள குடியேற்றப்பட மாட்டார்கள் என்பது பலஸ்தீனிய மக்களுக்கு நன்கு தெரியும். அதனால்தான் இந்த இந்த கடந்த பதினெட்டு மாதங்களாக நடந்த போர் கூட அவர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்திருந்தார்கள். பின்பு அவர்கள் மீது இந்த கடும் நெருக்கடியை, அவர்களுக்கு உணவு இப்போ உணவு நீர் போ மருந்து போ எல்லாம் தடுத்துத்தான் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இப்போ அவர்கள் மீள குடியேறுவதற்குத்தான் இப்போது இந்த பிரச்சனை நடக்கிறப்ப அங்கிருந்து மக்கள் வெளியேறுவதை முக்கியமாக எகிப்து விரும்பவில்லை. ஈரானை பற்றி சொல்ல தேவையில்லை. மற்றது சவுதி அரேபியா வந்து சவுதி அரேபியா எகிப்தும் ஈரானும் இதில் உறுதியாக இருந்தால் மற்ற அரபு நாடுகளும் பலஸ்தீனியர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அப்ப பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் இடையிலான உறவு ஒரு மோசமான நிலை அடைந்தால் மீண்டும் மத்திய கிழக்குல ஒரு பெரிய போர் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது பெரிய மக்கள் எழுச்சி நடந்து அந்த பல அரபு நாடுகள் மட்டுமல்ல, அதாவது வட ஆப்பிரிக்கா மற்றது மேற்காசிய நாடுகள்ல உள்ள அமெரிக்க நிலைகள் மீது தீவிரவாத தாக்குதல் நடப்பது நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அப்ப அதற்கான தூபமிடுவதற்கு ஈரானும் தயாராக இருக்கும். அதற்கு அதற்கு ரஷ்யாவும் உதவி செய்யலாம். அப்ப அந்த நிலையில பலஸ்தீனியர்களை முழுமையாக அங்கிருந்து வெளியேற்றுவது இலகுவான காரியம் அல்ல.
இல்லை, அதான் நான் மீண்டும் அதே கேள்விக்கு வருகிறேன். சர்வதேச நாடுகள் இதை எவ்வாறு எதிர்கொள்ளும் என்ற கேள்வி இருக்கிறது. என்றால் சர் சர்வதேச கு இல்லை முடி முடிக்கிறேன்.
சர்வதேச நாடுல
சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய விதந்தர்களை அமெரிக்கா என்றுமே ஏற்றுக்கொண்டதில்லை. அதேபோல் ரோம் உடன்படிக்கையிலிருந்து விலகி இருக்கிறது. அதனால் ஒரு சர்வதேச சட்ட நியமனங்களுக்குள் தன்னை அடக்கிக் கொள்ள விரும்பாத அமெரிக்காவை எவ்வாறு இந்த உலக நாடுகள் கட்டுப்படுத்த முடியும்? அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அதைத்தான் கேட்டேன், சொல்லுங்கள்.
உலக நாடு உலக நாடுகள் கட்டுப்படுத்தும் பல உலக நாடுகளை பற்றி கவலையை தெரி தெரிவிப்பதில்லை. சில மனித உரிமையை மதி இப்போதும் மதிக்கின்ற ஒரு சில நாடுகள் சில ஒரு ஏதாவது அறிக்கைகள் விடலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க அரபு நாடுகள்ல தான் தங்கி தங்கி இருக்கின்றது. அரபு நாடுகளிலும் அந்த சுற்றவர உள்ள மற்ற உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்கள் தான் இது இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும்.
இல்லை, நீங்கள் சொல்லுகிறது புரிகிறது. அதாவது இந்த அந்த பலஸ்தீனியத்தை சுற்றவர இருக்கக்கூடிய அரபு நாடுகள் இந்த விடயத்திலே ஒருமித்த கருத்தை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் கடந்த கால வரலாறுகளை பார்க்கின்ற பொழுது அரபு நாடுகள் பலஸ்தீனியர்களுக்கு சார்பாக இருப்பது போல் எந்த கட்டத்திலும் எங்களால் அறிய முடியவில்லை. இந்த நிலைமை என்ன, எதற்காக ஏன் அரபு நாடுகள் இஸ்ரே பலஸ்தீனியர்களை கைவிடுவது போல் நடந்து கொள்வன? இதற்கான காரணம் ஏதாவது விசேடமான காரணங்கள் இருக்கின்றன, வரலாற்று ரீதியோடு தொடர்புபடுத்தக்கூடிய காரணம்?
இருக்கிற சொன்னா இந்த அரபு நாட்டு ஆட்சியாளர்கள் எல்லோரும் அரபு நாடுகளும் அதில் சுற்றவுள்ள சொல்ல சொல்ல அமெரிக்காவுடைய இதன்படி அது மீனா பிரதேசம் என்று சொல்வார்கள். M E for Middle East, N A for North Africa. அப்ப மேற்காசியாவும் அல்லது மத்திய மத்திய கிழக்கும் வட ஆப்பிரிக்காவும் உள்ள நாடுகளில் உள்ள பெரும்பாலான ஆட்சியாளர்கள் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அயோக்கிய ஆட்சியாளர்களாகவும் தாழ்ந்தோன்றித்தனமாக ஆட்சி நடத்துபவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்து எழாமல் இருப்பதற்காக அந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி இருப்பதற்கு தேவையான உளவு தகவல்களை வழங்கி கொண்டிருப்பது இஸ்ரேல். இப்ப இஸ்ரேலுடைய ஆதரவுடன் தான் இவர்கள் வந்து அவர்களுடைய நாட்டில அவர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி செய்யாமல் இருப்பதற்கு உத இஸ்ரேல் தொடர்ச்சியாக உத உதவி செய்து கொண்டிருப்பதால் இவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாத நிலையில் இருப்பது மட்டுமல்ல, மறைமுகமாகவும் இஸ்ரேலுக்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒரு சில நாடுகள் இஸ்ரேலுடன் உறவையும் ஏற்படுத்தி கொண்ட சவுதி அரேபியாவும் உறவை ஏற்படுத்த உட்படுத்தலாம் என்ற நிலையில்தான் இந்த மூன்றாம் ஆண்டு அக்டோபர் தாக்குதல் நடந்தது. அப்ப அரபு நாடுகள் வந்து இஸ்ரேலுடைய தயவில் இஸ்ரேலுடைய அந்த உயர் தொழில்நுட்ப உளவு தகவல்கள், அதன் மூலமாகத்தான் அவர்கள் ஆட்சியிலே தக்க தங்களோட ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நகர்வையும் செய்ய முடியாதவர்களாக இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக இந்த விடயம் தொடர்பாக பல பயனுள்ள கருத்துக்களை நீங்கள் விளக்கமாக தெரிவித்திருந்தீர்கள். எனக்கும் கூட புரியாத புதிராக இருந்த சில விடயங்கள் உங்களுடைய இந்த கருத்தின் மூலமாக தெளிவு பெற்றிருக்கக்கூடிய விடயங்களும் இருக்கின்றன. நல்லது திரு வேல்தர்மா அவர்களே, உங்களுடைய சீரிய எழுத்து பணிகளுக்கு மத்தியிலும் நாங்கள் அழைத்ததற்கிணங்க வந்து எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு நன்றி. நாம் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொள்ளலாம். இணைந்து கொண்டமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நல்ல நேயர்களே, இத்தோடு இன்றைய நிகழ்வோடை நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம். பொங்கும் தமிழை பொலிவுறச் செய்வோம், எங்கள் மண்ணை விடிவுறச் செய்வோம். நான் குகன் யோகராஜா, நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.